அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று ஜனவரி 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, மாட்டுப்பொங்கல். தமிழகத்தின் அனைத்து இடங்களிலும் இன்று மாட்டுப்பொங்கல் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வீட்டில் மாடு வளர்ப்பவர்கள் இந்த மாட்டுப்பொங்கலை எப்படி கொண்டாடலாம்? வீட்டில் மாடு வளர்க்காதவர்கள் இந்த மாட்டுப்பொங்கலை எப்படி கொண்டாடினால் நமக்கு 30 முக்கோடி தேவர்களின் அருள் கிடைத்து நமது செல்வ நிலை உயரும் என்பது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் நாளில் புத்தாடை உடுத்தி புதுப்பானையில் பொங்கல் கரும்பு வைத்து விவசாயத்திற்கு உதவும் சூரியனுக்கும் இயற்கைக்கும் நன்றி செலுத்தி வழிபடும் நாளாகத்தான் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அடுத்தபடியாக உழவு தொழிலுக்கு உற்ற நண்பனாக விளங்கும் மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பொங்கல் பண்டிகைக்கு அடுத்த நாள் இரண்டாம் நாளில் மாட்டுப்பொங்கல் கொண்டாடுகிறோம். முதல் நாள் பொங்கல் வீட்டில் வைக்கப்படும் நிலையில் மாட்டுப்பொங்கல் மாட்டுத் தொழுவத்தில் வைக்கப்படுகிறது. சில கிராமங்களில் ஊரே ஒன்றாக ஓரிடத்தில் சேர்ந்து பொங்கல் வைத்து மிகப்பெரிய விழாவாக கொண்டாடுகிறார்கள். மாட்டுப் பொங்கல் அன்று காலையிலேயே மாடுகளை சுத்தமாக குளிக்க வைத்து சந்தனம் குங்குமம் வைத்து அதன் கொம்புகளுக்கு வண்ணங்கள் தீட்டி அலங்கரிப்பார்கள். மாட்டின் கொம்பில் பரிவட்டம் போல் வேட்டி துண்டுகளை கட்டி கௌரவிக்கும் வழக்கமும் சில பகுதிகளில் உண்டு. பொங்கல் அன்று வாசலில் மாவிலை தோரணங்கள் கரும்பு வைத்து கொண்டாடுவதைப் போல மாட்டுப் பொங்கலன்று மாட்டுத் தொழுவத்தை கோலமிட்டு அலங்கரித்து சாம்பிராணி காட்டி மாடுகள் வசிக்கும் இடத்தில் பொங்கல் வைத்து வாழை இலை பரப்பி மாடுகளுக்கு சர்க்கரை பொங்கலை படைப்பார்கள். சர்க்கரை பொங்கல், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வைத்து படைத்து மாடுகளுக்கு கற்பூரம் காட்டி வழிபடுவது உண்டு. இன்று செவ்வாய்க்கிழமையானதால் யமகண்டம் 9:10, ராகு காலம் 3:4 நேரத்தை தவிர்த்து மற்ற நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். பொங்கல் வைக்க நல்ல நேரம் மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி வரையிலும், பிறகு 1:10 3 மணி வரையிலும் நல்ல நேரமாக கணக்கிடப்பட்டுள்ளது. சாயங்காலம் மாட்டுப்பொங்கல் கொண்டாடுறவங்களுக்கு படையல் போட்டு மாடுகளை ஊர்வலமாக அழைத்து செல்லக்கூடிய நேரம் மாலை 5 மணியிலிருந்து 7 மணிக்குள் இதை செய்ய வேண்டும். மாட்டுப் பொங்கல் பண்டிகையின் ஒரு அங்கமான ஜல்லிக்கட்டு அல்லது மஞ்சு விரட்டு எனப்படும் ஒரு முக்கிய கிராமிய விளையாட்டானது தமிழ்நாட்டின் கிராமங்களில் உற்சாகத்துடனும் எதிர்பார்ப்புகளுடனும் அனுசரிக்கப்படுகிறது. இப்போ வீட்டில் மாடு இல்லாதவர்கள் எப்படி இந்த கோ பூஜை செய்து 33 கோடி தேவர்களின் அருளையும் பெறலாம் அப்படின்னு பார்க்கலாம். மாடு வைத்திருப்பவர்கள் தான் மாட்டுப்பொங்கலை கொண்டாடுவார்கள் என்று பலரும் தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இல்லை. இந்த நாளில் மறைந்த நம் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து அவர்களுக்கு படையலிட்டு நம்முடைய குலத்தை காக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். இதுக்கு முன்னோர் படையல் என்று பெயர். முடிந்தவர்கள் முன்னோர்களுக்கு உடை வாங்கி வைத்து வழிபட்டு பிறகு அதை தானமாக கொடுக்கலாம். மாட்டுப் பொங்கலன்று வீட்டிற்கு அருகிலுள்ள கோசாலை இருந்தால் அங்கு சென்று கோ பூஜை செய்து வழிபடலாம். அல்லது மாடுகளுக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். அப்படி கோசாலைக்கு போக முடியாதவர்கள் வழியில் ஏதாவது மாடுகளை பார்த்தாலோ அந்த மாடுகளுக்கு வாழைப்பழமோ அகத்திக்கீரையோ வாங்கி கொடுக்கலாம். கோசாலை இல்லாதவர்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று அங்குள்ள நந்தி பகவானை வழிபடலாம். அங்குள்ள நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி தீபம் ஏற்றி இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய வேண்டும், என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி சுபிட்சம் ஏற்பட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்போ கோயிலுக்கும் போக முடியல, வீட்டை விட்டு வெளியவே போக முடியல, வயதானவர்கள் நோயுற்றவர்கள் இருந்தாங்கன்னா இருந்தாலும் அவங்க மாடுகளுக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை 5லிருந்து 7 மணிக்குள்ள மாலையில் வீட்டு பூஜை அறையில் ஒரு குறிப்பிட்ட தீபத்தை ஏற்றி வழிபடலாம். அது என்ன தீபம் அப்படின்னா பஞ்ச கவ்ய விளக்கு. அதாவது பசுவினுடைய 5 பொருட்களை கொண்டு நெய், பால், சாணம், தயிர், கோமியம், இந்த 5 பொருட்களை சேர்த்து செய்யப்பட்ட விளக்கு தான் பஞ்ச கவ்ய விளக்கு. மாலையில் பூஜை அறையில் நம்ம எப்போதும் போல் பூஜைக்கு என்னென்ன விளக்குகள் ஏற்றுவோமோ அதெல்லாம் ஏற்றிட்டு ஒரு தட்டில் ஒரு தீபம் அல்லது 5 தீபங்களையும் ஏற்றலாம். 5 தீபங்கள் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு தீபத்தின் முன் இந்த மந்திரத்தை சொல்லி பசுவை வணங்க வேண்டும். அதாவது கோமாதாவை வணங்க வேண்டும். ஓம் பசுபதையே சுவித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ பசுதேவி பிரசோத்தயாத். ஓம் பசுபதயேசு வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ பசுதேவி பிரசோத்தயாத். குறைஞ்சது 5 முறை சொல்லி வணங்கலாம். உங்களால் முடிஞ்சால் எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். 108 முறை சொல்லியும் வழிபடலாம். இந்த தீபத்தின் முன்னால் உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுறதுனால நம்முடைய செல்வ நிலை உயரும். வாழ்க்கையில் செல்வ வளம் என்றென்றும் நிலைத்திருக்கும். இன்று நீங்கள் எத்தகைய துன்பத்தில் இருந்தாலும் அந்த நிலையை மாற்றக்கூடிய தன்மை இந்த தீபத்திற்குரிய மந்திரத்திற்கு உண்டு. இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம மாட்டுப்பொங்கல் கொண்டாடுவதன் சிறப்புகள்.
எப்படி கொண்டாட வேண்டும்? மாடு வைத்திருப்பவர்கள் மட்டும்தான் இந்த விழாவை கொண்டாடணுமா? மாடு வைக்காதவர்கள், மாட்டை வீட்டில் மாடு இல்லாதவர்கள் எப்படி மாட்டுப் பொங்கல் அன்று நாம் கோ பூஜை செய்யலாம், அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்றத பற்றியும் நாம் விரிவாக பார்த்தோம். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் எனது பதிவுகளை பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்களோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.